நீ ஃபர்ஸ்ட் மெசேஜ் போட்டு அப்புறம் கால் பண்ணு.
வாட்ஸ்அப்ல போட
அண்ணா நீங்க சொல்லுங்க. டாடிமா, நான் பண்ற சமையல் உனக்கு பிடிச்சது என்னன்னு த பவின் தம்பி கேக்குறாரு. ரொம்ப பிடிக்கும் பிரதர். சொல்லு டாடி.
பிரியாணி
நான் பண்றது பிரியாணி பிடிக்கும் உனக்கு டாடி? வேற எதாவது பிடிக்காதா? பிரியாணி பிடிக்குமா?
ரொம்ப பிடிச்சது பிரியாணி.
எல்லாமே பிடிக்குமா? சரி டாடி, நான் அப்ப நாளைக்கு உங்க பிரியாணி செஞ்சு கொடுப்பா.
மட்டன் பிரியாணி.
நான் கொஞ்ச நேரம் ஃப்ரீயா நீ ஃபர்ஸ்ட் மெசேஜ் பண்ணிடு சந்தோஷ். சம்டைம் வந்து நெட்வொர்க் இஷ்யூவா இருந்தா மெசேஜ் சென்ட் ஆச்சுன்னா மாமா பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா நீ கால் பண்ணு. மோஸ்ட் ஆஃப் டைம் எங்களுக்கு இந்த யூடியூப்லயே போயிடுதுப்பா. ஹாய் உமா.
உமாவா?
ம்.
உமாண்டியா?
உமா குயின் வந்திருக்குது.
ஐயோ, நான் கூட உமாண்டி.
ஹாய் தனுஷ். நமஸ்கார் ஹண்டர். லைக் போடாதவங்க லைக்க போடுங்கப்பா.
இந்த ராமு தான் கேட்டுனே இருப்பான், ஆளை காணோம்.
சந்தோஷ் சாப்பிட்டியா? அதெல்லாம் கவலைப்படாத, அதெல்லாம் கவலைப்படாத. நீ வந்து எ- எங்களை கான்டாக்ட் நீ பண்ண நான் நீ வந்து வாட்ஸ்அப் மட்டும் நம்பாத. நார்மல் கால் பண்ணு, அப்புறம் சேட் கமெண்ட் பண்ணு, மெசேஜ் பண்ணு, சரியா? இல்ல சந்தோஷ், சாப்பிடணும் இனிமேதான். ஹண்டர் சாப்பிட்டீங்களா? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்கப்பா.
கண்ணுக்குள்ள இல்லையா இருக்கீங்களா?
தங்கப்புள்ள இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? பிரியா வாழைக்கான பிரியா லேட்டாக தான் வருவாங்க.
பிரியா நேற்று ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
ம், லேட்டாக தானே வருது பிரியா நைட்டு.
நானே குட்டி தூக்கம் போட்டேன்.
ம்.
நானே ஒரு குட்டி தூக்கம் போட்டேன், கமெண்ட் பண்ணிட்டு.
ம்.
பிரியா.
பிரியா இப்போ வராது, லேட்டாக. அங்கே அவ்வளோ ஆகுதா சந்தோஷ்? இங்கே ஒன்பது ஆக போகுது. Thank you Uma, thank you so much Uma. இல்லை ஹண்டர், சாப்பிடணும்ப்பா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
Hi hi Hari. Hari Hara சு சுதனா. வேற என்ன வித்தியாசமா இருக்கு? சாப்பிட்டீங்களாப்பா? சிக்கன் கறி சாப்பிடுங்க, என்ஜாய். ஏதாவது கேட்டுருவோம் நான் நல்லா. இல்ல காவியா. எங்க ஆத்துல தோசை.
ஏன் கோகோனட்?
அந்த கரெக்டா. వేరు అన్నగా అంటారు కదా. అక్కడ పెట్టారు మా చేయి నొప్పిగా పెట్టారా? హాయ్.
ஹாய், என்ன பண்றீங்க? ஹண்டர், உங்க ஆத்துல என்ன ஃபுட்டா?
ம்.
எங்க ஆத்துல வெள்ளம் வந்து செத்துன்னு இருக்காங்க, உங்க ஃபுட்டு கேக்குதா?
தனுஷ் ஹாய்ப்பா. பக்கம் பக்கம் தானே.